ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்து பத்து. அலகின் மாறு மாறாத கதிர்காமத் திருப்புகழ், அம்சத்வனி ராகம், ஆதிதாளம், திஸ்ரகதி.
அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடவு ஞானி கோமாளி அரமிய.
அழகின் மாறு மாறாத
கலதி பூத வேதாளி அடவு ஞானி கோமாளி அரமிய. அழிவு கோழி நானாது புழுகு பூசி வாழ் மாத அருளில்லாத தோடாய மருளாகி.
அழிவு கோடி நானாது
புழுகு பூசி வாழ் மாத அருளில்லாத தோடாய மருளாகி. பலகலாக்கரா மேரு மலைக்கராச்சலாதீஷ் பருவ மேகமேதாரு தெனையாது.
அலகலாகரா
மலைக்கராச்சலாதீஷ் பருவ மேகமேதாரு தெனையாது. யாதும் பரிபுராத மாபாத பரிசை பாடி ஓயாத பரிசு தேடி மாயாத படி பாராய்.
பரிபுராத
பரிசை பாடி ஓயாத பாராய். இலகு வேலை நீழ்வாட எரிக்கொள் வேலை மாசூர் எரிகும் வேலை மாறாத திரள் வீர. இலகு வேலை நீழ்வாட எரிக்கொள் வேலை மாசூர் எரிகும் வேலை மாறாத திரள் வீர. இமயமாது பாகீரதி ரதி பாலகா சாரல் கிரவிகான் மாவேட சுதை பாக. இமயமாது பாகீரதி ரதி பாலகா சாரல் கிரவிகான மாவேட சுதை பாக. கலகவாரி போல் மோதி படவையாறு சோஷிர் கதிர காமமூதூர் இளையோனே.
கலகவாரி போல்
படவையாறு சோஷிர கதிர காமமூதூர் இளையோனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை பேருவே தேவர் பெருமாளே.
கனகநாடு வீடாய
கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. யாதும் பரிவுராத மாபாத பரிசை பாடி ஓயாத பரிசு தேடி மாயாத படி பார. வரிசை பாடி ஓயாத பரிசு தேடி மாயாத படி பார. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவ பெருமாளே.
கனகநாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான
கருணை மேருவே தேவ பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்து பத்து. அலகின் மாறு என துவங்கும் கதிர்காம திருப்புகழ். அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவில் ஞாளி கோமாளி அறம் ஈயா. அலகின் மாறு விளக்குமாறு, மாறாத மாறுதலில்லாத, கலதி மூதேவி, பூத வேதாளி பூதம் வேதாளி பேய் அல்லது காளி, அடைவு இல் ஞாளி கோமாளி அறம் ஈயா முறை அல்லது தகுதியில்லாத நாய் கோணங்கி தர்மம் செய்யாமல் அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ் மாதர் அருள் இல்லாத தோள் தோய மருளாகி. அழிவை கொள்ளுபவன் வெட்கமில்லாமல் புனுகு சட்ட வாசனைகளை பூசி வாழ்கின்ற பொதுமகளின் அன்பு இல்லாத தோள்களைச் சேர வேண்டி காமமயக்கம் கொண்டு அதற்காக பொருள் தேட வேண்டி பல கலாகரா மேருமலை கராச்சலா வீசு பருவமேகமே தாறு என யாதும். பல கல ஆகரா பல கலைகளுக்கும் இருப்பிடமானவனே, கருணையில் கொடையில் மேருமலை போன்ற கர அச்சலா புயமலையை உடையவனே, மழை வீசும் பருவகாலத்து மேகமே கற்பக விருட்சமே என்று கூறினாலும் ஒரு சிறிதும் பரிவுறாத மா பாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாதபடி பாராய். அன்பு கொள்ளாத மகா பாதகர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓய்வே இல்லாமல் பரிசுப் பொருளை கொடைப்பொருளை தேடி நான் இறந்து போகா வண்ணம் கண் பார்த்தருளுக. இலகு வேலை நீள் வாடை எரிகொள் வேலை மா சூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா. விளங்குகின்ற வேலாயுதத்தை பெரிய வடவாமுகாகினியைக் கொண்ட கடல் மீதும் மாமரமாய் நின்ற சூரன் மீதும் செலுத்திய தொழிலை கைவிடாத திறமை வாய்ந்த வீரனே, அல்லது விளங்கும் வேலை அலை நீண்டுள்ளதும் வடவாமுகாகினி கொண்டதுமான கடல் மீதும் மாமரமாய் நின்ற சூரன் மீதும் செலுத்தின வேலாயுதத்தை கையினின்றும் விடாத திரள் வீரனே, இமயமாது பாகீரதி நதி பாலகா சாரல் இறைவி கான மால் வேடர் சுதை பாகா. இமயமலை மாது கங்கை நதி இவர் இருவருக்கும் பாலகனே குழந்தையே, சாரல் இறைவி வள்ளிமலைச் சாரலில் பக்கலில் இருந்த தலைவியும் காட்டில் இருந்த வேடன் புதல்வியுமான வள்ளியை பக்கலில் கொண்டவனே. கலகவாரி போல் மோதி வடவை ஆறு சூழ் சீத கதிரகாம மூதூரில் இளையோனே. கலகம் பேர் ஒலி கொண்ட கடல் போல அலைமோதி வரும் வடவையாறு வட ஐ ஆறு வலது பக்கத்தினின்று வரும் மாணிக்க கங்கை என்னும் அழகிய ஆறு சூழ்ந்து குளிர்ச்சி தரும் கதிர்காமம் என்னும் பழைய ஊரிலே விற்றிருக்கும் இளையவனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணைமேருவே தேவர் பெருமாளே. பொன்னுலகு இருப்பிடமான தேவயானைக்கு வாழ்வான கருணைமேருவே தேவர் பெருமாளே. அன்பு கொள்ளாத மகா பாதகர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓய்வே இல்லாமல் பரிசுப் பொருளை தேடி நான் இறந்து போகா வண்ணம் கண் பார்த்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.